Hi hello, welcome to Ezhilpriya villa. இந்த வீடியோவில் வந்து இறால் ஃப்ரையும் இறால் தொக்கும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கிலோ நான் வந்து இறால் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மட்டும் தொக்கு செஞ்சுக்கிட்டேன். இறால் ஃப்ரைக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் எடுக்கல. ரெண்டு கட்டி பூண்டு நசுக்கி போட்டுக்கிட்டேன். ஒரு முட்டை எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு இறாலோட நல்லா பிசைஞ்சு வச்சு ஊற வச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். அதில் கொஞ்சோண்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து தொக்குக்கு நான் எடுத்திருக்கேன். தொக்கு செய்யறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு, கொஞ்சோண்டு பூண்டு, இறால், அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் வதங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இறால் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் க கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கியாச்சு.
பக்கத்தாலே வந்து எண்ணெய் வந்து சுட வச்சாச்சு. எண்ணெய் சுட்டதும் இறாலை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். இறால் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் ஃப்ரையும் இறால் தொக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.